நமஸ்காரம். சாய் வழி மார்கழியில் இன்று 26ஆம் தேதி மார்கழி ஆறாவது திருப்பள்ளி எழுச்சி பாடலை காண்போம். பப்பர வீட்டிருந்து உணரும் நின் அடியார் பந்தனை அறுத்து வந்தறுத்தார் அவர் பலரும் மைப்புறு கண்ணியர் மானுடத்து இயல்பில் வணங்குகின்றார் அணங்கின் மணவாளா. ஓ பார்வதி தேவியின் துணைவனே, செந்தாமரை மலர்கள் மலர்ந்த குளிர்ந்த வயல்கள் சூழ்ந்த திருப்பெருந்துறையில் உள்ள சிவபெருமானே, உனது அடியவர்கள் தங்கள் பந்த பாசங்களை உதறிவிட்டு உன்னை தரிசிக்க வந்துள்ளனர். எங்கள் பிறப்பு அறுத்து எங்களை ஆண்டு கொண்டு முக்தி நிலை தர உடனே வந்தருள வேண்டும் என்று பாடுகின்றார் மாணிக்கவாசகப் பெருமான். இறைவனிடம் பிரார்த்தனை செய்து பிறகு தனக்கு கஷ்டம் வரும்போது இவ்வாறு ஏன் செய்தாய் இறைவனே என்று இறைவனை திட்டுபவர் ஒரு பக்கமும், பந்தபாசமே வேண்டாம் என்று கதியென சரணமடைய வந்தவர்களும் ஆகிய பல வகையாக பக்தி செலுத்துபவர்கள் உன்னை தரிசனம் செய்ய வந்திருக்கிறார்கள். அறிந்தும் அறியாமலும் பக்தி செலுத்தும் இரு தரப்பாருக்கும் உனது அருளாசிகளை கொடு என்று வேண்டுமாறு அமைந்துள்ளது இந்த பாடல். பகவான் ஸ்ரீ சத்யசாயி பாபா முதல் முதலாக பாடிய பாடல் மானசபஜரே குரு சரணம் துஸ்தர பவசாகர தரணம். குருவின் சரணாரவிந்தங்களை பற்றி கொண்டால் இந்த சம்சார சாகத்தை எளிதில் கடக்கலாம் என்று பாடினார். நாமும் இறைவனை நமது இந்த பவசாகரத்திலிருந்து விடுவிக்க வேண்டி துதிப்போம் வாருங்கள்.
மானச பஜரே குரு சரணம், மானச பஜரே குரு சரணம், சாயி சரணம் பிரணமாம்யஹம், சத்ய சாயி சரணம் பிரணமாம்யஹம். निर्मलहृदयविराजितचरणं, निर्मलहृदयविराजितचरणं, सकलचराचरव्यापकचरणं, सकलचराचरव्यापकचरणं, भवसागर उद्धारणचरणं, भवसागर उद्धारणचरणं साई चरणं प्रणमाम्यहं। सत्यसाई
चरणं प्रणमाम्यहं।
सत्यसाई
चरणं प्रणमाम्यहम्।
मानस भजरे गुरुचरणं साई चरणं प्रणमाम्यहं। सत्यसाई
चरणं प्रणमाम्यहम्।